இஸ்ஸத் நம்மை முஃமின்களாக, முஸ்லிம்களாக, ஹஜ்ரத் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் நிறைந்த உம்மத்தாக அல்லாஹு தாலா நம்மளை ஆக்கி அருள் புரிந்து கொண்டே இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையால் அல்லாஹு தாலா நம்மை மீண்டும் இந்த திக்ருடைய சபையில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கின்றான். அல்லாஹுனுடைய அனுக்கிரகம் இல்லாமல், அல்லாஹுனுடைய முஹப்பத் பிரியம் நம் மீது இல்லாமல் ஒரே ஒரு சுபஹானல்லாஹ் கூட நம்மளால சொல்ல முடியாது. ஹதீஸ்ல எப்படி வருது? நபி சொல்றாங்க, ஒரு சுபஹானல்லாஹ் ஒரு மனுஷன் சொல்லணும் அப்படின்னு சொன்னாக்கா அல்லாஹனுடைய 70 ரஹமத்தான பார்வை அவன் மீது படணும். எப்படி 70 ரஹமத்தான பார்வை பட்டா தான் ஒரு சுபஹானல்லாஹ் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாக்கா, உலகத்துல நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் அல்லாஹு தாலா அவனுடைய எவ்வளோ ரஹமத்தான பார்வை கலந்துருக்குது. அப்படி அல்லாஹனுடைய ரஹமத்தான பார்வை கலக்கல அப்படின்னு சொன்னாக்கா, ரஹமத்தான பார்வை ரஹமத்தான பார்வைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? கருணையை கொண்டு அவன் பார்க்கறதுன்னு அர்த்தம். ரஹமத்தான பார்வைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இறக்கப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. ஒரு ஒண்ணுமே முடியாத ஒரு ஆள் கிடக்குறாரு, நொண்டியா மொடமா ஒரே இடத்துல உட்காந்து கிடக்குறாரு. அவரை பார்க்கும்போது நம்ம ஒரு இறக்கம் வருதா இல்லையா? என்ன இறக்கம் வருது? அவர் எதனா ஒண்ணு செஞ்சாலும் கூட முடியாதவருப்பா, அதனாலதான் அப்படி செஞ்சிட்டாரு என்பதாக அவர் மேல நம்ம ஒரு இறக்கம் வருது பாரு. இதுதான் அல்லாஹ்வுடைய ரஹமத்துன்னு சொல்றது. அல்லாஹ் நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் நாம செய்யக்கூடிய பாவங்களையும் அவன் அறிஞ்சிருந்து தெரிஞ்சிருந்து அல்லாஹ் தாலா மன்னிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஏன்? ரஹமத்தான பார்வையை கொண்டு பார்க்கிறான். ரஹமத் என்று சொன்னால் ரசூல்லான்னு அர்த்தம். ரஹமத்னா யாரு? ரசூல்லான்னு அர்த்தம். ரசூல்லாவுடைய முகத்துக்காக வேண்டி அல்லாஹ் தாலா நம்மளை விடுறான். சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் என்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ் தாலா நம்மளை என்ன செய்யறான்? இந்த துன்யாவுல தண்டிக்காம அல்லாஹ் தாலா காலம் தாத்திக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் தாலா உடனே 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 தண்டிச்சு, முன்னாடி வாழ்ந்த சமுதாய மக்கள்லாம் எதனா ஒண்ணு மாறு செஞ்சுட்டாங்கனாக்கா உடனே என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் தாலா அவங்களை தண்டிச்சு அழிச்சிருவான். எத்தனையோ குர்ஆன் ஷரீஃப்ல நாம எத்தனையோ ஆயத்துகள்ல பார்க்கிறோம். அப்படி முன்னால் வாழ்ந்த ஆது சமூக கூட்டத்தை அல்லாஹு தாலா எப்படி அழிச்சான்? அவங்களை எப்படி காத்தை கொண்டு அல்லாஹு தாலா அழிச்சான்? அவங்க என்ன செய்யறான்? விரேஹின் சரசரின் ஆத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வேகமா சரசரன் வீசக்கூடிய அந்த காத்தை கொண்டு அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? அந்த சமுதாய மக்கள் அழிச்சான். ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் அல்லாஹு தாலா அழிச்சான். ஏன்? அந்த மக்கள் அவங்களை ஈமான் கொள்ளல, ஏத்துக்கல, கேலி செஞ்சாங்க, கிண்டல் செஞ்சாங்க. இன்னைக்கு மார்க்கத்தை கேலி செய்யறான், கிண்டல் செய்யறான், எல்லா விதமான மார்க்கத்துக்கு இடையறான காரியத்தை செய்யறான், இஸ்லாத்துல இருந்துகிட்டே செய்யறான்.
இருந்தாலும் அல்லாஹ் என்ன செய்யல, உடனே அவனை தண்டிச்சா மாதிரி தண்டிக்கல. அல்லாஹு தாலா கொஞ்சம் கால அவகாசத்தை அல்லாஹு தாலா கொடுக்குறான். எதுக்காக வேண்டி? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்துக்காக வேண்டி அல்லாஹு தாலா என்ன செய்யறான், நம்மளை மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறான். இதுக்கு முன்னால் வாழ்ந்த சமுதாய மக்கள்ல மூசா நபியினுடைய காலத்துல ஒரு மனிதனுக்கு அவன் செஞ்ச பாவத்தின் காரணமாக அந்த ஊருக்கே அல்லாஹு தாலா மழை இறக்காம வச்சுட்டான். ஒரு ஆள் செஞ்சதால அந்த ஊருக்கே மழை வரல. மூசா நபி கேட்டாங்க அல்லாஹ் கிட்ட, அவங்க சமுதாய மக்கள்லாம் போய் முறையிட்டாங்க. மூசா நபி கேட்டாங்க, ரப்பே மழை இல்லையேன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு ஆள் இருக்கா உங்க ஆளு, உங்க கூட்டத்துல ஒரு ஆள் இருக்கிறான், அவன் செய்யற பாவத்தால மழைய தடை பெற்றுடுச்சு, அவனை தௌபா செய்ய சொல்லுவாங்க, இல்லையா அவனை இந்த ஊரை விட்டு நீங்க என்ன செஞ்சீங்க, விரட்டிடுங்க, அப்ப நான் மழை இறக்குறேன்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். அப்ப நான் என்ன செய்யறேன், மழையை மூசா நபி அதே மாதிரி கூப்பிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள ஒரு ஆள் இருக்கிறாங்களா பெரிய பாவி, அவங்க யாரு கூட்டத்தை விட்டு எந்திரிச்சு போயிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. யாரும் எந்திரிச்சு போகல. அன்னைக்கு பார்த்தா நல்ல மழை பெய்யுது. அன்னைக்கு என்ன ஆச்சு, நல்ல மழை பெஞ்சிச்சு. அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, யாரெல்லாம் யாருமே போகவே இல்லையே கூட்டத்தை விட்டு, எப்படி மழை வந்துச்சுன்னு கேட்டாங்க. நீங்க சொல்லும் போது அந்த ஆள் அந்த கூட்டத்துல தான் இருந்தான். ஏஞ்சி போன்னு சொல்லும் போது என்ன செஞ்சான், அந்த பாவியும் அந்த கூட்டத்துல தான் இருந்தான். அப்ப அவன் என்கிட்ட என்ன செஞ்சான், மானசீகமா கேட்டான், மனதளவுல என்கிட்ட கேட்டான். என்ன கேட்டான், மனசுக்குள்ள போராடுறான். எப்படின்னு சொன்னாக்கா, இப்ப இந்த மஜ்லிஸ்ல நாமெல்லாம் உட்காந்துருக்கிறோம், திடீர்னு ஒரு ஆள் புது ஆள் வந்துட்டா திக்ரு மஜ்லிஸுக்கு, அவங்க வந்து கலந்துக்கிறாங்க. அவங்க உள்ளத்துல என்ன வருது அப்படின்னு சொன்னா, இவங்கெல்லாம் எவ்வளவு நல்லவங்களா இருக்கிறாங்க, வார வாரம் திக்ரு மஜ்லிஸுங்க வந்துட்டு போறாங்க, அப்பப்ப திக்ரு செய்யறாங்க, 5 நேரம் தொழுகு தொழுவுறாங்க, இவங்கெல்லாம் எவ்வளவு நல்ல மக்களா இருக்கிறாங்க, நான் தானே பெரிய பாவி இருக்கிறதுலையே, என்னது நான் தானே பெரிய பாவி வீணா போனவனா கிடக்குறேனே என்பதாக தன்னை நினைத்து அவர் வருத்தி கொண்டே உட்கார்ந்துருக்காரு அந்த மஜ்லிஸ்லன்னா, அவரையினுடைய கல்வை தான் அல்லாஹு தாலா வாட்ச் பண்ணானா. எல்லாரையும் விட அட்டென்ஷன் யார் மேல இருக்குன்னா அல்லாஹ்வுக்கு அந்த மனுஷன் மேலதானா. ஏன் நொந்து போய் உட்காந்துருக்கிறான், மனசு கஷ்டப்பட்டு உட்கார்றான். ஆனா அங்க உட்காந்துருக்கு யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் அவர் என்ன கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு. உடனே என்ன செஞ்சான் அந்த மனிதன், என்கிட்ட கேட்டான், மூசாவே என்ன கேட்டான், யாரெல்லாம் இப்ப நீ என்னை ஏந்திரிச்சு போக சொன்னா நான் தான் தெரிஞ்சிடும், இவ்வளோ காலமா நான் இருந்தேன், என்னை யாருமே கண்டுபிடிக்கல, நான் பாவம் செஞ்சு யாருமே பார்க்கல, இவ்வளோ என்ன செஞ்சுட்டேன், ரகசியமா என்னை காப்பாத்திட்டே அல்ல, இப்ப ஏந்திரிச்சு போக சொன்னாக்கா என் மான மரியாதையெல்லாம் போயிடும், என்ன என்ன செய்வான், எல்லாரும் ஏசுவானுங்களே பேசுவானுங்களே என்பதாக என்கிட்ட சொன்னா நான் இனி அந்த பாவம் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிரு அல்லா அப்படின்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டா நான் அவனை மன்னிச்சுட்டேன், மலை இறக்கிட்டேன் என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னான். மன்னிச்சுட்டேன், மலை இறக்கிட்டேன்னு அல்லாஹு தஆலா சொன்னான். அப்ப மூசா நபி கேட்டானா, அப்படி ஒரு ஆள் நம்ம ஜமாத்துல இருக்கிறானா, உன்கிட்ட தௌபா செஞ்சு மன்னிப்பு கேட்டு நீ மன்னிச்சு மலை இறக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய நல்ல முத்தகையா மாறின ஒரு நபர் இருக்கிறானா, யார் அவன் காட்டு என்பதாக மூசா நபி கேட்டாங்க அல்லாஹ் கிட்ட. மூசாவே 40 வருஷமா அவன் பாவம் செஞ்சான், உங்க யாருக்குமே தெரியல, நான் மறைச்சு வச்சுட்டேன். என்ன இப்ப நான் அதை எப்படி நான் வெளிப்படுத்துவேன்? அவன் யாருன்னு உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன், நான் மறைச்சிடுவேன் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்றான். சத்தார், அல்லாஹ் யாரு? சத்தார், மறைக்கக்கூடியவன். பாவத்தை மன்னிக்கிறவனும் மறைக்கிறவன் இருக்குது. என்ன செஞ்சாலும் மறைச்சிருவான். மேராஜுக்கு போயிட்டு வந்தாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்க மேராஜுக்கு ஊஞ்சா மக்காம் அங்க போயிட்டு வந்தாங்க. போய் வந்துட்ட பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் என்ன கிஃப்ட் கொடுத்தா அவங்களுக்கு? சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? ஆர்வமா கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் என்கிட்ட ஒரு சாமான் கொடுத்துருக்கிறான், அல்லாஹ் என்கிட்ட ஒரு சாமான் கொடுத்துருக்கிறான். உதாரணமா ஒரு துண்டுன்னு வச்சுங்களேன், இது அல்லாஹ் தாலா கொடுத்துரு, அது ஒரு பெட்டி மாதிரி இருக்குது. யாரு நான் சொல்றக்கூடிய பதில கேள்விக்கு சரியான பதில் சொல்றாங்களோ அவங்ககிட்ட இந்த பொட்டியை கொடுத்து சொன்ன அல்லாஹ் தாலா, இந்த சாமானை அவங்ககிட்ட ஒப்படைச்சு சொன்ன அல்லாஹ் தாலா. உடனே சித்திக் அக்பர் கேட்டாங்க, யார சொல்ல எனக்கு தாங்களேன் என்பதாக கேட்டாங்க. யாரு கேட்டாங்க? எனக்கு தாங்களேன்னு கேட்டாங்க. சரி உங்ககிட்ட கொடுத்தாக்க நீங்க என்ன செய்வீங்கன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே என்ன செஞ்சாங்க? யார சொல்லல, நல்ல மாதிரியான ஆட்சி நான் செய்வேன். என்ன செய்வேன்? நல்ல மாதிரியான நேர்மையான ஆட்சி செய்வேன், உங்களுக்கு கிடையாது அப்படி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது உமரே ஃபாரூக் கேட்டாங்க ரதி அல்லாஹ் யார சொல்ல என்ன கொடுங்க, இனி என் பேரே ஃபாரூக் தான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் ஹக்கையும் பாத்திலையும் பிரிச்சு பார்க்கக்கூடியவன். புரியுதா? எப்ப பாரு வால் தொங்குது பாரு, யாருன்னா எதனா செஞ்சிடறாங்க இஸ்லாத்துக்கு மாறு, உடனே என்ன செஞ்சிருவேன், பாஞ்சிருவேன், உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணாவது உஸ்மான கனி கேட்டாங்க, மருமக புள்ள பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார சொல்லா எனக்கு அந்த கொடுங்களேன்னு கேட்டாங்க. கொடுத்தா என்ன செய்வேன்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் நான் சாப்பாடாக்கி போட்டுட்டே இருப்பேன், யாரெல்லாம் இல்லைன்னு வராங்களோ அவங்க எல்லாருக்கும் என்ன செய்வேன், சாப்பாடு உணவு ஆக்கி போட்டுட்டே இருப்பேன், சதக்கா செஞ்சுக்கிட்டே இருப்பேன் என்பதாக சொன்னாங்க. உங்களுக்கு கிடையாது சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் கடைசியா வந்து செய்தனா அலி நாயகம் வந்து கேட்கறாங்க ரலியல்லாஹு தஆலா, யார சொல்ல எனக்கு தாங்கல அப்படின்னு சொன்னாங்க. உங்கள்கிட்ட கொடுத்தா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டாங்க. உங்களுடைய உம்மத்துல, இந்த இஸ்லாம் இதுல உம்மத்துல யாருன்னா ஒருத்தருடைய பாவம் எனக்கு தெரிய வந்துச்சுனாக்கா, என்னுடைய பார்வைக்கு வந்தால் நான் அப்படியே என்ன செஞ்ச மண்ணை போட்டு மறைச்சிடுவேன், யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னாங்க. அந்த பாவத்தை நான் வெளிப்படுத்த மாட்டேன், மறைச்சிருவேன், சத்தார் ஆயிடும்னு சொன்னாங்க. உடனே கொடுத்துட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில. இந்த பதிலை யாரு சொல்றாங்களோ அவங்க கிட்ட தான் கொடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொன்னா, நீங்க தான் சொன்னீங்க, இந்த குடிங்க என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் எதை விரும்புறான் பாத்தீங்களா?
எதை விரும்புற அல்லாஹ் தாலா? நீ தொழுத, இபாதத் செஞ்ச, வணக்க வழிபாடு செஞ்ச, இதெல்லாம் கரெக்டு தான். ஆனா அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு காரியம் எது? சத்தார், மறைச்சிடு. மனுஷன் யாராவது தவறு செஞ்சிடான், மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான். குல்லு பனி ஆதமா ஹத்தாவுன், மனுஷன் யாரு? எல்லாமே தவறு செய்யக்கூடியவன். வ ஹைருல் ஹத்தாய தவ்வாபுன், தப்பு செய்யறவன் ரொம்ப சிறந்தவன் யாரு சொன்னா உடனே தௌபா செய்யக்கூடியவன். தௌபா தான் செஞ்சுட்டானே, அவன் மன்னிச்சுட்டானே, பிறகு அந்த பாவத்தை நீ சொல்லிக்கிட்டே இருக்குது. அதனால தான் சர்க்கார் நாயகம் சொல்லுவாங்க, எங்க ஷேக்குனா என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, ஒரு மனுஷன் தவறு செஞ்சுட்டான், அந்த தவறுக்கு அவன் தௌபாவும் செஞ்சுட்டான், திருந்திட்டான் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பாவத்தை நீ என்ன செய்யாத, திரும்ப திரும்ப எல்லாருக்கும் நீ சொல்லிட்டே இருக்காது. எப்படி அல்லாஹ் மன்னிச்சானோ, அல்லாஹ் மன்னிச்ச பிறகு நான் இவனை மன்னிச்சுட்டேன்னு அங்கே அல்லாஹ் தஆலா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கானா, இவன் மாதிரி இந்த தப்பு செஞ்சான், அந்த தப்பு நான் என்ன செஞ்சேன் மன்னிச்சேன் என்பதை எங்கேயுமே சொல்ல, அல்லாஹ் மன்னிச்சிட்டேன்னு சொல்றான். என்ன தப்பு செஞ்சு மன்னிச்சேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றது இல்லை. அதனால உனக்கு எதனா ஒரு பாவம் தெரிஞ்சாக்கா உடனே நீ மறைச்சிடு, அதை எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்திட்டு தெரியாத, அந்த பாவத்தை மற்றவனுடைய குறைகளை சொல்லாத. வலா தஜஸ்ஸு குர்ஆன் சொல்லுது, அடுத்தவருடைய குற்றங்களை துருவி துருவி ஆராயாதீங்க. என்ன செய்யறாங்க, எங்க போறாங்க, எங்க வராங்க, இது நம்ம வேலையே கிடையாது. நாம என்னவா இருக்கிறோம், நம்மளுடைய நிலைமை என்னவா இருக்குது, நம்மளுடைய கபருக்கு நாம என்ன வாழ்றோம், நம்ம கபர்ல போய் என்ன பதில் சொல்ல போறோம், நமக்கும் மவுத்து இருக்குது. இதே போல நாம் பேசிட்டு இருக்கிறோமே பாருங்க, ரெண்டு பேர் கூடி உக்காந்து பேசணும்னு சொன்னாக்கா மூணாவது ஆளை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாக்க யாரை பத்தி பேசுறாங்க? மூணாவது ஆளை தான் பத்தி பேசுறாங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், நீங்க ரெண்டு பேரும் இருந்தா மூணாவது ஆளா நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். நீங்க ரெண்டு பேர் இருந்தா மூணாவது ஆளா நான் இருக்கிறேன், நீங்க மூணு பேர் இருந்தா நாலாவது ஆளு நான், நீங்க அஞ்சு பேர் இருந்தா ஆறாவது ஆளா நான் இருக்கிறேன். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ ரெண்டு பேர் இருக்கும்போது மூணாவது ஆள் அல்லாஹ் இருக்கிறது தெரியல, அல்லாஹ் கூட இருக்கிறான்ற அந்த உணர்வு தெரியல. இதை தான் ஷேகுமார்கள் என்ன செய்யறாங்க, நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த நேரத்திலையும் சரி, எங்க சர்க்கார் சொல்ல ஹர் வாமு தூரு தூரியே தேர சாத்து குதாக, சந்தேகத்தை விட்டு சத்தியமா உன் கூட அல்லாஹ் இருக்கிறான், இதுல எந்த மறுப்பும் இல்லையே, யாரும் நம்ம மறுக்க முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. மக்காவில இருந்து மதீனாவுக்கு என்ன செஞ்சாங்க? ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க. ஹிஜ்ரத் செஞ்சு போகும்போது சித்திக் அக்பர் கூட இருந்தாங்க, சித்திக் நாயகம் கூட இருந்தாங்க. அந்த குகையில போய் தங்கும்போது சௌர குகையில அந்த கூட்டம்லாம் வருது தேடிக்கிட்டு காஃபிர்கள் வராங்க. ரசூல்லா என்ன செய்யறாங்க? உள்ள இருக்கிறாங்க. சித்திக் அக்பர் உள்ள இருக்கிறாங்க. பயப்படுறாங்க சித்திக் அக்பர். ரசூல்லா இருக்கும்போது என்னங்க பயம் இருக்குது? கூட கூட யார் இருக்கிறா? ரசூல்லா இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பாடி கார்டு பக்கத்துல இருந்தா சொன்னாங்க தைரியமா நடந்து போறான். பவுன்சர் பக்கத்துல இருந்தா தைரியமா நடந்து போறான். கமாண்டர் பக்கத்துல இருந்துச்சுனாக்கா யாருன்னா அந்த சீஃப் மினிஸ்டருக்கு யாரோ ஒரு விஐபி யாரா பயம் இருக்குதா? முன்னாடி 10 கார் பின்னாடி 10 கார் வருது, எல்லாமே வந்து கன்னோட வராங்க, லோடட் கன்னால. அவர் எவ்வளோ ரிலாக்ஸாக போவார்? அவர் பயந்துனே போறான்னு சொன்னாக்கா யாருன்னா ஒத்துக்குவாங்களா?
அப்ப ரசூல்லா கூட இருக்கும் பொழுது சித்திக்குல் அக்பர் எப்படி பயந்தாங்க? எப்படி அவங்களுக்கு பயம் வந்துச்சு? நமக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா பயப்பட வச்சான். என்ன செஞ்சான்? நமக்காக வேண்டி பயப்பட வச்சான். பயந்தா மாதிரி ஆக்ஷன் செஞ்சாங்க. முழு சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்க. எந்த சஹாபாக்களும் இப்படி தப்பு செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா நம்மளுடைய ஈமான் போயிடும். எப்படி தப்பு செஞ்சாங்க? ரசூல்லா கூட இருக்கும்போது எப்படி தப்பு செய்வாங்க அவங்க? நபியினுடைய பார்வையில் இருக்கும்போது எப்படி தப்பு செய்வாங்க? இப்ப ஷேக் பார்க்கும்போது நீங்க தப்பு செஞ்சீங்களா? நீங்க அவங்க கூட இருக்கும்போது நீங்க தவறு செய்வீங்களா? எவ்வளவு தவறு அட்டென்ஷன் போடுவாங்க. அப்ப ரசூல்லா கூட இருக்கும்போது தப்பு செஞ்சான்னு அர்த்தம்? பின்னாடி வரக்கூடிய இந்த உம்மத்தினுடைய எல்லா பாவத்தையும் அவங்க ஏத்துக்கிட்டாங்க. எல்லா பாவத்தையும் என்ன செஞ்சுட்டாங்க? அவங்க வாங்கிட்டாங்க, சஹாபாக்கள் வாங்கிட்டாங்க. ஆகவே என்ன செஞ்சாங்க? அவங்க தவறு செஞ்சுட்டு அவங்க தப்பு செஞ்ச மாதிரி நம்ம கிட்ட காட்டிட்டு என்ன செஞ்சுட்டாங்க? நமக்காக வேண்டிய கஃபாராவா போயிட்டாங்க சஹாபாக்கள். அவங்க எந்த தவறும் செய்யவே இல்லை, உத்தமர்கள். அப்போ அபூபக்கர் சித்திக் நாயகம் பயந்தது யாருக்காக வேண்டி? நமக்காண்டி பயந்தாங்க. பின்னாடி வரக்கூடிய நமக்கு ஒரு பயம் வரக்கூடாது என்பதற்காக அவங்க பயந்தாங்க. யார் ரசூல்லா வந்துருவாங்களே, ஓ வாசல்ல நிக்கிறாங்களே, வந்து எட்டி பார்த்தாரு சொன்னா தெரிஞ்சிருமே அப்படின்னு பயப்படுறாங்க. அப்போ நபி சொன்னாங்க, கவலைப்படாதீங்க சித்திக் அக்பரே, நீங்க மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, லா தஹசன் இன்னல்லாஹ மானா, கவலைப்படாதீங்க, நம்ம கூட யார் இருக்கிறா? அல்லாஹ் இருக்கிறான். அல்லாஹ் அக்பர். நபி நம்ம கூட நம்மளாம் சேர்த்துக்கிட்டாங்க போல. என்ன செஞ்சாங்க நபி? தான் மட்டும் இல்லை, என் கூட இருக்கிற நம்ம ரெண்டு பேரும் கூட நம்ம கூட என்பதாக முழு உம்மத்தை நபி சேர்த்துக்கிட்டாங்க. அதுதான் கருணையே உருவான பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப எதை சொல்ல வராங்க? நம்மளுடைய உள்ளத்துல யாரை பற்றியும் எந்த சிந்தனையும் கெட்ட எண்ணமும் வரக்கூடாது. காரணம், அந்த கல்புல அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் கூட இருக்கிற அந்த உணர்வு அந்த கல்புல இருக்குது. அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா யாரையும் பார்த்து நம்ம என்ன செய்ய மாட்டோம்? இவர் அவர் அப்படி செய்யறாரு, இந்த தப்பு செய்யறாரு, இந்த தவறு செய்யறாரு, இவர் இப்படிப்பட்டவர், அவர் அப்படிப்பட்டவர், கையை நீட்டி யாரையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பேச மாட்டோம். அப்படி பேசுறோம்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் கூட இருக்கிறான் அப்படின்ற அந்த உணர்வு கிடையாது. ஒரு மனிதர் ஒரு தவறு செய்யறாரு, அவர் தவறு செஞ்சு முடிச்சிட்டாரு, தௌபாவும் செஞ்சிட்டாரு. மறுநாள் நீங்க அவரை பாக்குறீங்க, எந்த கண்ணை கொண்டு பார்ப்பீங்க நீங்க? இப்போ ஆத்துல தண்ணி ஓடிட்டே, சர்க்கார் உதாரணம் சொல்லுவாங்க, ஆத்துல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனா பார்த்தாக்கா அந்த தண்ணி எப்படி இருக்குது? நிக்கிற மாதிரியே இருக்குது. அந்த தண்ணி கீழே வேகமா ஓடுது, ஆனா தண்ணி நிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஒரு இலையை பிச்சு போட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த தண்ணி எவ்வளவு வேகமா ஓடுது என்பது அப்பதான் தெரியும். அப்ப நாம அந்த தண்ணியை பார்த்தோமே, அந்த தண்ணி இந்த தண்ணி கிடையாது. அந்த தண்ணி எப்போ போய் கடல்ல சேர்ந்துடுச்சு, அந்த தண்ணியை சேர்ந்து எப்போ கடல்ல போய் சேர்ந்துடுச்சு.
ஆனா நீ பாக்குறது தண்ணி மாதிரி தெரிஞ்சாலும் அது அந்த தண்ணி கிடையாது. ஒரு இலை போட்டு அந்த இலை எங்க போகுதோ அங்க போயிடுச்சு நீ பார்த்த தண்ணி. இப்போ வந்துட்டு புதுசு ஃப்ரெஷ்ஷான வாட்டர் இப்போ வருது ரிவர்ல. அது போல அல்லாஹு தாலா ஒரு மனிதன் ஒரு தப்பு செஞ்சு அவன் போயிட்டான். அவன் நேத்து போன கடந்த காலம் அவன் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்த ஆளு ஃப்ரெஷ்ஷா இருக்கிறான். ஆனா பாக்குறது ஒரே மனுஷனை பாக்குற மாதிரி தான் தெரியும். நம்மளுடைய பார்வைகள் அப்படியே நாம அந்த தவறு செஞ்ச மாதிரி அந்த கண்ணோட்டத்துல பார்த்துட்டே இருந்தாக்க நம்மளுடைய அறியாம அது. அவன் போயிட்டான், அவன் பாவம் போயிடுச்சு, அவன் நல்லா மன்னிச்சான், எல்லாமே போயிடுச்சு. இப்ப இருக்கிறவர் புதுசா, இவர் எதுவுமே செய்யல, அவரை பார்த்து அந்த தப்பு செஞ்சு நீ சொன்னாக்கா பொய் இல்ல அது. இப்ப நீங்க செய்யவே இல்லை, செய்யாத ஒரு தப்பு உன் மேல குற்றம் சுமத்தினாக்க என்ன அது? அதுதான் இட்டு கட்டுதல். அது அல்லாஹ் குர்ஆன் சொல்றா, வலா தஜஸ்ஸசு, நீங்க யாரையும் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. வலா யக்த பாபுக்கும் மாலா, சிலரை சிலரை பற்றி நீங்க புறம் பேசாதீர்கள், கீபத்து பேசாதீர்கள். யாரையும் பத்தி என்ன செய்ய, ஏன் நீ என்ன பேசுனாலும் கூட அல்லாஹ் இருக்கிறான், அவன் பார்த்துட்டே இருக்கிறான் நீ என்ன பேசுறேன்னு சொல்லிட்டு. யாருன்னா ஒரு ரகசியம் சொல்ற கிட்ட வாங்க அப்படின்னு காது கிட்ட வந்து இப்படி இப்படி பாக்குறான். அவனுக்கு வந்து விலாயத்தே கிடைக்காதான். என்ன செய்யுது? அவனுக்கு விலாயத்தே கிடைக்காதான். ஏன் விலாயத்து கிடைக்காது? அல்லாஹ் கூட இருக்கான ஈமான் யாருமே பார்க்கலன்னு சொன்னாக்கா அல்லாவும் பார்க்கலான்னு அதை சேர்ந்து வந்துடுச்சு. சுத்தி முத்தி பார்க்கறான், யாருமே பார்க்கலன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அல்லாவையும் சேர்த்து நபி செஞ்சுட்டாங்க, நவுது பில்லா. அப்போ இவனுக்கு அல்லாஹ் தாலா தன்னுடைய ஞானங்கள் அல்லாஹ் தாலா கொடுக்க மாட்டான்னு சர்க்கார் சொல்லுவான். அப்போ எல்லா நிலைமையிலையுமே நம்மளுடைய சிந்தனை என்ன இருக்கணும்? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறான், அவனுடைய செயலை கொண்டுதான் நாம செயல்படுறோம், அவனுடைய ஹயாத்தை கொண்டுதான் நாம ஹயாத்தா இருக்கிறோம், அவனுடைய அறிவை கொண்டுதான் நாம அறிவாளியா இருக்கிறோம், அவனுடைய நாட்டத்தை கொண்டுதான் நாம நாடுகிறோம், அவனுடைய கண்ணை கொண்டுதான் நாம பார்த்துட்டு இருக்கிறோம், அவனுடைய பார்வையை கொண்டு நாம பார்க்கிறோம், அவனுடைய கேள்வியை கொண்டு நாம கேட்கிறோம், அவனுடைய கலாமை கொண்டு நாம பேசுறோம், அவனுடைய உஜூதை கூட நாம மௌஜூதா இருக்கிறோம். ஒண்ணுமே கிடையாது. இந்த முழு துன்யாவில பாருங்க, எங்கனா போய் பாருங்க, யாருடைய கல்புலையாச்சும் நிம்மதி சந்தோஷம் என்பது எங்கனா யாருடைய கல்புலையாச்சும் நான் அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லபடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களை பாருங்க. அப்படி சொல்லக்கூடிய நபர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய இறை நேசர்கள் சொல்லுவாங்க. அவங்களுடைய கல்பு சாந்தியான கல்பு. யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தன் மர்தியா ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி. அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? நஃப்ஸ முத்மஇன்னான்னு சொன்னாக்கா நிம்மதி அடைந்த நஃப்ஸ் யாருன்னு சொன்னாக்கா அல்லாஹ்வுடைய நேசர்கள் தான், அல்லாஹ்வை அறிந்தவர்கள் தான், அல்லாஹ்வை பற்றி தெரிந்தவர்கள் தான். என் கூட அல்லாஹ் இருக்கிறான். சர்க்கார் சொல்லுவாங்க, தூ ரஹே தோ தேரா லவாசிமாத், ஓ ரஹே தோ உஸ்கா லவாசிமாத். என்ன சொல்லுவாங்க? தூ ரஹே தோ தேரா லவாசிமாத், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா உன்னுடைய லவாசிமாத்துனாக்கா உனக்கு என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்கும். கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், தொல்லை இருக்கும், எல்லாமே இருக்கும். நான் இருக்கிறேன் அப்படின்னு அந்த உணர்வோடு நீ வாழ்ந்து சொன்னாக்கா ஓ ரஹே தோ உஸ்கா லவாசிமாத், நான் இல்லை அல்லாஹ் தான் என் கூட இருக்கிறான் அப்படின்னாக்கா அல்லாஹ்வுக்கு எந்த கவலையும் நீ கொடுக்க முடியாது, அல்லாஹ்வுக்கு எந்த கஷ்டத்தையும் நீ கொடுக்க முடியாது, அல்லாஹ்வுக்கு எந்த துன்பத்தையும் கொடுக்க முடியாது. இபி பில்லு கட்டணும் அல்லாஹ் கவலைப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு இபி பில்லு கிடையாது, நமக்கு தான் இருக்குது. நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த இபி பில்லை நாம அவங்ககிட்ட கொடுத்துடணும். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அவங்ககிட்ட ஒப்படைச்சிடணும். யாருக்கிட்ட? அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சிடணும். எனக்கு தெரியாது, என்னால எதுவுமே செய்ய முடியாது, இதுக்கு எதுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, நீ தான் கொண்டு வந்த, நீ தான் உதவி செய்யணும். அல்லாஹ் ஈஜாது செய்து நம்மளை இம்தாது செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். கொண்டு வந்த அல்லாஹ் தஆலா இல்லாமல் இருந்து மறுபடியும் கொண்டு வந்து அப்படியே விட்டுல, கூடவே இருந்து என்ன செய்யறான்? ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அல்லாஹ் தஆலா சதாவும் ஹெல்ப் பண்றான். ஒரு நேரம் கூட விட்டு நேரம் கூட என்ன செய்யல, அதுல எந்த விதமான தோய்வும் இல்லாம அல்லாஹ் தாலா தொடர்படியாக கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். இதெல்லாம் யாருக்காண்டி செய்யறான் அல்லாஹ் தாலா? அல்லாஹ் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? என்ன ரசூல்லாவுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா செஞ்சுட்டு இருக்கிறான். இந்த முழு உம்மத்தை வாழ்றது நபிக்காக வேண்டி தான் அல்லாஹ் தாலா வச்சுட்டு இருக்கிறான். அந்த நபியின் மீது நம்மளுடைய இஷ்கு எப்படி இருக்கணும்? அந்த நபியை நாம எப்படி நேசிக்கணும்? அதிகமா செலவாத்து ஓதுங்க. என்ன செய்யுங்க? ரசூல்லா மேல அதிகமா செலவாத்து ஓதுங்க. எந்தெந்த கண்ட கண்ட நாய்க்கு பேர்லாம் சொல்லிட்டு இருக்கிற, கழுத்து பேர்லாம் சொல்லிட்டு இருக்கிறான், அந்த நடிகர் பேரை சொல்றான், இவன் பேரை சொல்றான், ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கிறான். துன்யாவுல பேசி எந்த பிரயோஜனம் கிடையாது. யாருல கபூர்ல வந்து நமக்கு உதவி செய்வார்களோ அந்த நபி மேல நீங்க செலவா சொல்லுங்க. யார் வந்து நம்மளை காப்பாத்துவாங்களோ அந்த நபி மீது நீங்க செலவாத்து சொல்லுங்க. அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? ரொம்ப சந்தோஷப்படுறான். வேற எந்த அமல் செஞ்சாலும் அல்லாஹ் சந்தோஷப்படுறானா இல்லையோ, செலவாத்து ஓதுனா அல்லாஹ் அவ்வளவு சந்தோஷப்படுறான். இப்போ ஒருத்தர் மற்றவன் பார்க்குறான் என்பதுக்காக வேண்டி எந்த அமல்கள் செஞ்சாலும் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறதில்ல, அவங்ககிட்டே போய் நன்மை வாங்கிக்க சொல்லிடுவான். இப்போ ஒருத்தர் என்ன பார்க்குறார் என்பதுக்காக தொழுகிறாரு, பிறர் பார்க்கறதுக்காக நோன்பு வைக்கிறார், பிறர் பார்க்கறதுக்காக ஜக்காத்து கொடுக்குறாரு, தன்னெல்லாம் கொடைய வரல சொல்றது ஜக்காத்து கொடுக்குறாரு, சதக்கா கொடுக்குறான்னு சொன்னாக்கா நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் நன்மை என்ன செய்வான்? யாருக்காக வேண்டி செஞ்சு அவர்கிட்ட நீ வாங்கிக்கன்னு சொல்லுவான். ஏன்? முகஸ்துதி அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. ரியா இருக்குது, அது அல்லாஹ் தாலா ஒத்துக்கிறது இல்லை. இஹ்லாசம் மட்டும் தான் அல்லாஹ் ஒத்துக்கிறான். அவனுக்காக வேண்டி மட்டும் செஞ்சா அல்லாஹ் கபூல் செய்யறான். ஆனா சலவாத்து இருக்குது, ஒருத்தர் உட்கார்ந்து நான் தஸ்பீஹ் எடுத்து சலவாத்து ஓதுறேன், இப்போ அன்வர் பாய் பார்க்குறாரு என்பதுக்காக நான் உட்காந்து என்ன செய்யேன்? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஓதுறேன். ஆனா உங்களுக்காக வேண்டி தான் நான் ஓதுறேன், நீங்க பார்க்குற என்பதுக்காக தான் ஓதுறேன். அப்படி பிறர் பார்க்கறதுக்காக வேண்டி ஓதுனாலும் கூட சலவாத்து ஓதுனா அல்லாஹ் கபூல் செஞ்சிடறான். சலவாத்து ஓதுனா நன்மை குத்துறான் அல்லாஹ் தாலா. ஏன்? அவன் பிறருக்காண்டி செஞ்சாலும் ஏன் நபிக்காண்டி செஞ்சான், நபி மேல எல்லாம் செலவாத்து சொன்னான், என்னுடைய ஹபீபி மேல எல்லாம் செலவா சொன்னான். அவன் யாருக்குன்னா சொல்லிட்டு போறான், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அவனுக்கு செஞ்ச அமல அல்லாஹ் தஆலா என்ன செய்யறதில்லை, அப்படி ஒத்துக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட உயர்வான சலவாத்தை கொடுத்துருக்கிறான். அதிகமாக சலவாத்து ஓதுங்க, லா இலாஹ இல்ல கலிமாவை அதிகமா சொல்லுங்க. அல்லாஹ் தஆலா ரெண்டு தான் வச்சிருக்கிறான், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இது ரெண்டுத்தையும் நாம சேர்த்து சொன்னாலே எல்லா சலவாத்தும் அதுல அடங்கிடுது. முஹம்மது என்ற வார்த்தை சொன்னாலே சலவாத்து தான்.
முகமதுன்னா என்ன அர்த்தம்? புகழுக்குரியவர்கள் அர்த்தம். அகமதுனாலும் புகழுக்குரியவர்கள். முஹம்மத் என்ற வார்த்தையை சொல்லிட்டாலே அந்த சலவாத்து தான் போல. அல்லாஹ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறான் அந்த வார்த்தையை சொல்லிட்டாக்கா. அப்படிப்பட்ட அந்த உயர்வான இந்த மஜ்லிஸில் அல்லாஹ் தாலா நம்ம திக்ருக்காக வேண்டி வந்திருக்கிறோம். லா இலாஹ இல்ல கலிமா விளங்குங்க, அல்லாஹ் கூட வச்சுக்கிட்டு வாழுங்க, அல்லாஹ்வுடைய அருளை தேடி வாழுங்க, அல்லாஹ் எதிர்பார்த்து வாழுங்க, அல்லாஹ் கூடவே இருங்க, அல்லாஹ் கூடவே எல்லா காரியத்தையும் செய்யுங்க. எதுலேயுமே அல்லாஹ் விட்டுடாதீங்க. என் கூட அல்லாஹ் இருக்கிறான், ரப்பே எனக்கு இந்த காரியம் வந்திருக்குது, இதை நிறைவேற்றி கொடுன்னு அவன்கிட்ட சொல்லிட்டு அந்த காரியத்தில் ஈடுபடுங்க. அல்லாஹு தாலா அவனுடைய உதவி தானா வந்துடும். அதுல கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களை எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.